என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரித்யங்கரா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் பொழுது என் பிள்ளைக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன அதிர்ச்சியை நம் பிரித்யங்கரா நமக்கு தந்துவிடப் போகிறாள் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, என் வாக்கினை நீ முழுமையாக கேள். நிச்சயமாக இன்று இந்த பிரித்யங்கரா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை தந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, சில காலமாக நீ வெளியில் செல்லும் பொழுதும் சரி, அல்லது உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் பொழுதும் சரி, வெளியில் வேலைகள் செய்து கொண்டிருக்கும் பொழுதும் சரி, யாரோ ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வருவது போல உன் மனதிற்கு தோன்றுகின்றது. சற்றென்று திரும்பி பார்த்தால் அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். சில காலமாகவே உனக்கு இது போன்ற ஒரு உணர்வு வந்து கொண்டிருக்கின்றது. இல்லத்தில் இரவு நேரத்தில் எதையேனும் வேலைகளை செய்துவிட்டு நாம் திரும்பும் பொழுது யாரோ நம் பின்னால் நின்று கொண்டு நம்மை பார்ப்பது போல ஒரு உணர்வு உனக்குள் தோன்றிக் கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்வது உண்மைதானா? என் தங்கமே, இது போன்ற உணர்வுகள் உனக்கு இருக்குமாயின் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆண் யார் என்பதனை அம்மா உனக்கு இன்று புகைப்படத்தோடு காண்பிக்க வந்திருக்கின்றேன். நான் இவரின் புகைப்படத்தை காண்பித்தவுடன் நிச்சயமாக என் குழந்தை உன் மனதிற்குள் தோன்றுகின்ற எண்ணம் என்னவாக இருக்கும் என்பதனை நான் நிச்சயமாக காண விரும்புகின்றேன். எனக்கு என் குழந்தை என்ன நினைக்கின்றாய்? என் குழந்தையின் மனதில் இவர்களை கண்டவுடன் என்ன எண்ணங்கள் ஓடும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே நம்மை ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறார் என்று சொன்னவுடன் சற்று மனதிற்குள் பதற்றம் வந்திருக்கும். ஆனால் எந்த ஒரு பதற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கான செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் பிரித்யங்கரா நான் என்பதனால் என் குழந்தைக்கு நிச்சயமாக பயம் என்ற ஒன்று தேவை கிடையாது. ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையும் உன்னை சுற்றி நடக்கின்ற சில நிகழ்வுகளையும் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் அவ்வப்பொழுது உன்னை காண வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கையில் இருக்கின்றாளா, உனக்கு நல்லதை செய்கின்றாளா என்கின்ற சந்தேகம் உனக்கு வரலாம். அந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னை பின்தொடர்ந்து ஒரு ஆண் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் நம் தெய்வம் எங்கே போனது? நம் பிரித்யங்கரா அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாரா?
நம்மை இந்த ஆபத்தில் தவிக்க விட்டு அவள் எங்கே சென்றாள் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன் அம்மா இந்த ஆபத்தில் உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. இந்த தாயானவள் உன்னை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன் பின்னால் இந்த ஆணினுடைய நடமாட்டத்தை கண்டுவிட்ட பிறகுதான் அங்கே வராமல் நான் நின்று விட்டேன். என்னது, இந்த ஆணின் நடமாட்டத்தை கண்டு நீ வராமல் இருந்து விட்டாயா? அப்படியானால் நீயும் என் பின்னால் வருகின்றதை பார்த்து பயந்து விட்டாயா என்று என் பிள்ளை நீ நினைப்பது எனக்கு கேட்காமல் இல்லை. என் தங்கமே, உண்மையான சூழ்நிலை என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் பின்னால் வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நான் சொல்கின்றவர் உன் பின்னால் வருவதற்கும் இன்னொரு காரணம் இருக்கின்றது. அது என்ன காரணம் என்பதனை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு சிலர் தன் பின்னால் பேயின் நடமாட்டம் இருக்கின்றதோ என்று நினைத்து பயப்படுவதும் உண்டு. என் பிள்ளையே, அம்மா நான் அதை கண்டு நான் ஒதுங்கி நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக அது தீய சக்தி கிடையாது. என் பிள்ளையே, அது ஒரு நல்ல சக்தி. உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல சக்தி யார், இவர் யார் என்று நான் இப்பொழுது உனக்கு காண்பிக்கின்றேன். என் தங்கமே, இவரை கண்ட பிறகு நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். எதற்காக இந்த வாழ்க்கையை பார்த்து இத்தனை நாட்களும் நாம் பயந்தோம் என்பது உனக்கு தெரிந்துவிடும். என் தங்கமே, ஒரு சிலர் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய வரம். இந்த பிரித்யங்கரா எப்படி உனக்கு துணையாக இருக்கின்றேனோ அதுபோலத்தான் இவரும் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றார். நான் சொல்ல போகின்ற இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என் பிள்ளையே, இவர் அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் காவல் தெய்வம். அனைத்து பெண் தெய்வங்களையும் காக்கின்ற இந்த தெய்வம் இப்பொழுது உனக்கு காவலாக நிற்கிறது என்றால் அது நீ இந்த வாழ்க்கையில் செய்த எத்தனை பெரிய புண்ணியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவருக்கு அஞ்சாதவர்கள் யாரும் கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றங்களையும் உனக்குள் மிக பெரிய தைரியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர். இப்பேற்பட்டவர் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பது இத்தனை காலமும் நீ தெரியாமல் போயிருந்தாயல்லவா? இன்று உன் பிரித்யங்கரா என் மூலமாக இதனை தெரிந்து கொள்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது எனும் பொழுது அதை நீ விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, நாம் சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிப்பாக கவனிப்போம். சில நேரங்களில் இது நமக்கு தேவையில்லை என்று விட்டுவிட்டு சென்று விடுவோம். ஒரு ஆண் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார் என்று அம்மா சொன்னவுடன் சிலருக்கு இதன் மீது ஆர்வம் அதிகரித்திருக்கும், சிலருக்கு இதன் மீது வெறுப்பு வந்திருக்கும். அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை, அவர் வருகின்றார் இவர் வருகின்றார் என்று எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்படி யாரும் வந்தது போல இல்லை என்று நினைத்து இதனை பெரிதாக எடுத்து கொள்ள மாட்டாய். ஆனால் உண்மையில் உன்னை சுற்றி வந்தது மனிதர்கள் அல்ல, உன் பின்னால் வந்த அந்த ஆண் தெய்வம். என் தங்கமே, அவர் யார் என்று உனக்கு நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த தெய்வம்தான் உன்னுடைய கருப்பசாமி. என் தங்கமே, கருப்பசாமி உன்னை பின்தொடர்ந்து வருகின்றார். அவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் முடித்து கொடுக்கவும், உன்னை சுற்றி வருகின்ற தீய சக்திகளை ஒழித்து கட்டவும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். இத்தனை காலம் இல்லாமல் திடீரென்று இவர் உன்னை பின்தொடர்ந்து வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளை, சில காலமாக நீ அவரையும் உன்னுடைய மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அவர் மீது உனக்கு ஒரு விதமான அன்பு இருக்கின்றது. இவர் நமக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக உறுதுணையாக இருந்தால் நம் வாழ்க்கையில் நமக்கான தைரியம் எல்லாம் நிச்சயமாக பிறந்துவிடும் என்று என் பிள்ளை நீ நினைத்தாய் அல்லவா? நீ உன் மனதிற்குள் நினைத்தாய், ஆனால் அதை ஒரு நாளும் வெளியில் சொல்லவில்லை. ஆனால் அவர் தெய்வம் அல்லவா? நீ சொன்ன விஷயம் அவர் செவிகளுக்கு எட்டிவிட்டது. அதனால் உனக்கு நல்ல உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அவர் இப்பொழுது உனக்கு பாதுகாவலாக உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களும் நீ எப்பொழுதும் மறக்க முடியாத பல நினைவுகளை உனக்கு தந்திருக்கும். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன்னை பின்னால் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்ற கருப்பசாமி அவர்கள் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு வரங்களும் நீ எதிர்பார்க்காத நல்ல விஷயமாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இனி உன்னை சுற்றி வருவது யாராக இருக்கும் என்று எண்ணி ஒரு நாளும் பயப்படாதே. ஒரு நாளும் எந்த ஒரு சந்தேகத்தையும் உனக்குள் வைத்து கொள்ளாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு கருப்பசாமியினுடைய அன்பையும் அருளையும் பெற்று கருப்பன் வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும். கருப்பன் வாக்கு கூடிய விரைவில் என் பிள்ளையை தேடி வரத்தான் போகின்றது. அவரின் வாக்கினையும் கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது என் பிள்ளையே. அதனால் அவரை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. என் தங்கமே, கஷ்டங்கள் வரும்பொழுது கருப்பா என்னை காப்பாற்று என்று என் பிள்ளை நீ கையெடுத்து வணங்கு.
என்றும் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற அவரின் மூலமாக உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் மிக விரைவாகவே நடக்கத் தொடங்கும். இத்தனை காலமும் நீ அடைந்த பல நல்ல மாற்றங்கள் இனிமேலும் உன் வாழ்க்கையில் மேலும் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாறும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வத்தின் மீது அன்பு கொண்ட உனக்கு வாழ்க்கையில் இன்னும் பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது. என் குழந்தை, இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதற்காக மட்டும்தான் நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.